நாலடியார் கல்வி அதிகாரம் பாடல் நூற்று முப்பத்து ஐந்து. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெள்ளிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீரொழிய பாலுண் குறுகின் தெரிந்து.
கல்வி கரையில கற்பவர் நாள் சில. கரையிலன்னா எல்லை இல்லை, கல்விக்கு எல்லை என்பதே கிடையாது, அது பரந்து விரிந்து உள்ளது. கற்பவர் நாள் சில, நமக்கு வந்து நாட்கள் வந்து அவ்வளவு கிடையாது. நம்ம வாழ்நாள் எழுபது வருடங்களோ இல்லை அதிகபட்சமாக வாழறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு நூறு வருடங்கள் அதிகபட்சமாக உச்சபட்சமாக இவ்வளோ தான். அந்த வாழ்நாளுக்குள்ளே மெல்ல மெல்ல கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னா பிணிபல, நம்ம வயது மூப்பு, ஞாபக மறதி இதெல்லாம் வந்து நம்ம கல்விக்கு தடை ஏற்படும். அதனால் நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கொள்ள முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணால் தெல்லிதின் ஆராய்ந்து, தெளிவாக ஆராய்ந்து யோசித்து நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு பகுதியை நாம் தெளிவாக கற்க வேண்டும்.